நான் பெரிய புராணத்திலே இருக்கக்கூடியவர்களை படித்திருக்கிறேனே தவிர பார்த்ததில்லை. நான் எல்லாம் வல்ல பரத்வாஜ சுவாமிகளை பார்க்கின்ற போது உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் என்று சொல்லக்கூடிய பூசலாரை அவருடைய உருவத்தில் பார்க்கின்றேன். வந்தவருக்கெல்லாம் உணவு தருகின்ற போது ஒரு இளையான்குடி மாறநாயனார் அவருடைய உருவத்தில் தருகின்றார். தன்னையே கரைத்து கடவுளுக்கு தருகின்ற போது அவர் ஒரு கண்ணப்ப நாயனாராக எனக்கு தருகின்றார். எதுவுமே வேண்டாம், சிவவேடமே மெய்ப்பொருள் என்று செய்கின்ற போது ஒரு மெய்ப்பொருள் நாயனாராக அவர் எனக்கு காட்சி தருகின்றார். இப்படி சைவமும் வைஷ்ணவமும் இணையக்கூடிய இணைப்பு பாலம் எது என்று கேட்டால் சென்னையினுடைய ஓரமாக இருக்கக்கூடிய அம்பத்தூரினுடைய அமைதியாக இருக்கக்கூடிய இந்த புவனேஸ்வரி பீடம்தான் என்பதை அழுத்தம் திருத்தமாக பசுமரத்து ஆணி போல் உங்கள் இதயத்திலே பதிய வைப்பேன் நண்பர்களே. ஒரு முறையாவது இங்கே வந்து விஜயம் செய்யுங்கள், உங்கள் துன்பம் பறந்தோடி போகும். வாழ்வெல்லாம் உங்களுக்கு இன்பம்தான். காரணம், நம்பிக்கையோடு வர வேண்டும். என்ன கிடைக்கும் என்று வராதீர்கள். இங்கே வந்தால் எப்படியெல்லாம் இருப்போம் என்கின்ற அந்த எண்ணத்தோடு வாருங்கள். அதனால்தானே 1330 குறள் எழுதிய வள்ளுவன் ஒத்த வரியில சொன்னா, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. இந்த பரத்வாஜ சுவாமிகள் அப்படியே ரெண்டு கையால பூ எடுத்து அதுல குறிப்பு என்னன்னு கேட்டா, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. அப்படி நம்முடைய எண்ணங்கள் உயர வேண்டும் என்பதற்காகத்தான் நானெல்லாம் அந்த சக்தி பீடத்திலே இந்த ஜகத்தை ஆளக்கூடிய புவனேஸ்வரி தாய்க்கு தன்னுடைய புண்ணிய விரல்களால் அந்த பூக்களை எடுத்து எடுத்து தாமரை பூவை தூவுகின்ற போது பார்க்கக்கூடிய பக்தர்கள் இந்த தாமரையைப் போல நாமும் நம்முடைய எண்ணத்தால் உயர வேண்டும், உள்ளத்தால் உயர வேண்டும் என்று மனதால் நினைப்பதற்கான அடையாள சின்னமாக நான் கருதுகின்றேன். நல்லதையே நினை, நல்லதையே சொல், நல்லதையே செய், வேற ஒண்ணுமே கிடையாது. மனதை சுத்தமா வச்சுக்கோ. கடவுள்கிட்ட நீ பாலாபிஷேகம், தேனாபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் செய்ய வேண்டாம். அதை செய்யறத உன் உள்ளம் குளிர பாருங்கிறார், போதுங்கிறார். முடிஞ்சவன் இந்த பீடத்துக்கு வந்து அள்ளி கொடுங்க, முடியலையா கிள்ளி கொடுங்க, அதுவும் முடியலையா இங்க வந்து உடல் உழைப்பு செய்யுங்க, அதுவும் முடியலையா கூட்டு பிரார்த்தனையில கலந்துக்கங்க, அதுவும் முடியலையா இவங்களை பத்தி நல்லது பேசாட்டியும் பரவாயில்ல, கெட்டது பேசாம போங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. அதுதான் சாமியுடைய கான்செப்ட். நம்ம மனம்ங்கிற லென்ஸை இந்த புவனேஸ்வரிங்கிற பீடம்ங்கிற புவனேஸ்வரி பீடம்ங்கிற இந்த சூரியனுக்குள்ள கொடுத்துட்டா கீழே பரத்வாஜ சுவாமிகள் நம்முடைய வாழ்க்கையை ஒருமுகத்தன்மையோடு பிரகாசிகமா எரிய வச்சிருவார். அதுதான் இந்த சன்னிதானத்துல வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது இந்த புவனேஸ்வரி பீடத்துல. அதுக்கு என்ன காரணம்னா, கோபூஜையை எனக்கு தெரிஞ்சு வந்த எந்த ஆசிரமத்திலையும் இப்படி கோபூஜை செய்து நான் பார்க்கல. மற்றவர்களெல்லாம் கோக்களோடு பூஜை செய்வார்கள், கோக்கள் மீது பக்தராக இருப்பார்கள். ஆனால் சுவாமிகள் கோக்களுக்கு பித்தராகவே இருக்கிறார்.
சில பேர் பிள்ளையை கன்றுக்குட்டி மாதிரி வளர்ப்பார்கள், சில பேர் பிள்ளையை கன்றுக்குட்டி மாதிரி வளர்ப்பார்கள். ஆனால் இவர் கன்றையே பிள்ளையாக நினைத்து வளர்க்கின்றார். இது சத்தியம், உண்மை. இங்கே வந்தாதான் இதை அறிய முடியும், இங்கே வந்தாதான் இதை பார்க்க முடியும், இங்கே வந்தாதான் இதை உணர முடியும். இதை சொல்வதனால் எனக்கு என்ன பயன்னா, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அப்ப இந்த வரத்தை உடைய நாம இந்த ஆலயத்திற்கு ஒரு முறையாவது விஜயம் செய்ய வேண்டாமா? அந்த கோக்கள் எப்படி இருக்கிறது, அந்த கோசாலை எப்படி இருக்குதுன்னு பார்க்க வேண்டாமா? அந்த பூஜை வழிபாட்டு முறையை நேசிக்க வேண்டாமா? பக்தர்களோடு நாம் எல்லாம் வரிசையிலே நின்று அந்த அருளாசியை பெற வேண்டாமா? அனைவரும் சமம் என்கின்ற அந்த அன்னதானத்திலே நாம் கை நனைக்க வேண்டாமா? போதும் என்கின்ற மனநிறைவோடு போக வேண்டாமா? இந்த கோவிலுக்குள்ள வரும்போது எப்படி வருவான்னா, மல்லிகை பூ மாதிரி வருவான் கூம்பி போய். வெளியில போகும்போது வெந்தாமரை மாதிரி மலர்ந்து போவான். அந்த பீடத்தினுடைய சக்தி அருளாற்றல் அப்படிப்பட்டது. சுவாமிகளுடைய அருட்பார்வை. எல்லா சுவாமிகளும் தள்ளி நில்லு எட்டி நில்லும்பாங்க. அருகில் வா, அருகில் வா, அருகில் வா. ஏன் தான் நாடி நாடி தேடி தேடி ஓடி வான்னு கையை விரித்து தன்னை அணைத்துக் கொள்கின்றவர் தான் கடவுளினுடைய சொரூபமாக இருக்க முடியும். நான் பார்த்த வகையிலே, நான் உணர்ந்த வகையிலே, நான் அறிந்த வகையிலே, நான் புரிந்த வகையிலே, எனக்கு தெரிந்த வகையிலே என்னுடைய கண்களுக்கு அவர் ஞான குருவாகத்தான் தெரியவில்லை, திருவாகத்தான் தெரிகின்றார். எனக்கு இறைவன் வேறு அவர் வேறு என்று பிரித்து பார்க்க தெரியவில்லை. காரணம், எல்லோரும் இன்புற்றிருக்கவே அன்றி வேறொன்றும் அறியேன் பராபரமே. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்னால, அது மாதிரி பிறருடைய வாட்டத்தை போக்கக்கூடிய ஒரு பீடமாக இந்த புவனேஸ்வரி பீடம் இருக்கின்றது. பிறருடைய நாட்டத்தின் மீது நலன் கொண்ட பீடமாக இந்த புவனேஸ்வரி பீடம் இருக்கிறது. நான் இப்படி தொடங்கி இப்படி முடிக்கின்றேன். இங்கே வந்தால் உங்கள் அகமும் புறமும் தூய்மையாகிறது. இங்கே வந்து நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கிறது. இங்கே நீங்கள் உங்கள் இதயத்தை உண்மையாக திறந்துவிட்டால் ஓர் ஆயிரம் நன்மைகள் உங்கள் உள்ளத்தில் போய் குடி கொண்டு இருக்கும். அதற்கான சத்தியத்திற்கு சாட்சி இங்கே வந்து விஜயம் செய்தால்தான் அறிய முடியும், புரிய முடியும், தெரிய முடியும். பல்வேறு மடாதிபதிகளோடு அவர்களுடைய பாதார விந்தங்களை தரிசித்து அருளாசி பெற்றிருக்கின்றேன். அத்தனை பீடத்தையும் ஒரு சேர நான் இங்கே இந்த பீடத்திலே பார்க்கின்றேன். இது சத்தியத்திற்கு சாட்சியம். கால வெள்ளத்தால் அழியாத கல்வெட்டு செய்தியாக உங்கள் இதயங்களில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அத்தோடு மட்டுமல்ல, பெண்கள் இங்கே வழிபாடு நிகழ்த்த வருகின்ற போது தங்கள் அந்த தூய்மையை பார்க்கின்றேன். எந்த ஆலயத்தில் எந்த பீடங்களில் பெண்கள் தங்களை கரைத்து கொண்டு வழிபாடு செய்கிறார்களோ அங்கே இறைவன் வாசம் செய்கிறான் என்பதுதான் இந்த மண்ணினுடைய மரபு நண்பர்களே. அந்த வகையில் ஆண் என்றும் பெண் என்றும் பாகுபாடு இல்லாமல் இங்கே பறந்து விரிந்து வந்தாலும் கூட எத்தனை எத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களுடைய கண்களால் கண்ணீர் செருகி இந்த புவனேஸ்வரி தாயை வேண்டுகின்றார்கள். இங்கே வழிபாட்டு முறைகளில் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. இங்கே சொல்லக்கூடிய நடக்கக்கூடிய யாகங்களில் நிறைய புதுமைகள் இருக்கிறது. இங்கே சொல்லக்கூடிய மந்திரங்கள் நம்மை சங்க காலத்திற்கே அழைத்துச் செல்கின்றது. ஆனாலும் எல்லோரும் புரிகின்ற வகையில் நடக்கின்றது, நமக்கு தெரிகின்ற வகையில் வழிகாட்டுகின்றார்கள். எல்லாவற்றையும் விட சிறப்பு என்ன என்றால், சாமானியனுக்கும் சாமானியனுக்கும் பணம் படைத்தவனுக்கும் ஒரே மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு பீடம் தமிழகத்தில் உண்டு என்றால் நான் சத்தியத்திற்கு நிச்சயம் சாட்சியம் சொல்லுவேன். அது புவனேஸ்வரி பீடம்தான். அது எங்களுடைய பரத்வாஜ சுவாமிகளுடைய ஆசிரமம்தான், இந்த இடம்தான் என்பதை அறுதியாக உறுதியாக என்னால் சொல்ல முடியும். நான் நாயன்மார்களுடைய வரலாறுகளையும் ஆழ்வார்களுடைய பெருமைகளையும் இந்த ஆசிரமத்தில் அறிந்து கொள்ள முடிகிறது. இறை நாமத்தை என்னால் நிம்மதியாக உச்சரிக்க முடிகிறது. என்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்த முடிகிறது. என்னுடைய உள்ளத்தை உயர்த்த முடிகின்றது. எல்லோரும் சமம் என்கின்ற உணர்வை பெற முடிகிறது. இத்தனையும் நிறைந்த ஒரு வண்ணத் தோட்டமாக, இறை தோட்டமாக விளங்குவதுதான் இந்த புவனேஸ்வரி பீடம். Chennai யிலே இருந்து நீங்கள் Ambattur நோக்கி செல்கின்ற போது உங்களுடைய கை தொலைபேசி அந்த கூகுள் மேப்பில் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை புவனேஸ்வரி பீடம் எங்கன்னு கேட்டால் எல்லாரும் சொல்லிடுவாங்க. ஒரு முறை வாழ்க்கையில் விஜயம் செய்யுங்கள், ஒரு முறை நம்பிக்கையோடு வாருங்கள். இந்த புவனேஸ்வரி தாயின் மீது நம்பிக்கை வையுங்கள், அவருடைய பாதத்தை சிக்கன பிடித்துக் கொள்ளுங்கள். பரத்வாஜ சுவாமிகள் இந்த மண்ணை மக்களை உய்விக்க வந்த ஞான குரு அல்ல, திருதான் இறை அவதாரமாக மண்ணிலே தோன்றிய மனித புனிதராக இருக்கின்றார் என்பதை மனதார நீங்கள் நம்புங்கள். அவருடைய வழிபாட்டு பெருமையை இந்த தளத்திலே வந்து அறிந்து கொள்ளுங்கள். இங்கே நடக்கக்கூடிய வராகி பூஜையை பார்க்கின்ற போதெல்லாம் கண்களில் கொப்பளம் கொப்பளமாக கண்ணீர் பெருக்கெடுத்து ஆனந்த கண்ணீர் வரும். இங்கே இருக்கக்கூடிய யாகசாலையை பார்க்கின்ற போது அதனுடைய புகை மட்டுமல்ல, நம் வாழ்வின் அத்தனை துன்பங்களும் புகையாக பறந்தோடி போகும். கோசாலையை பார்க்கின்ற போது நம் உள்ளமெல்லாம் பசுமையான புல்வெளியில் நடப்பதைப் போல நம்முடைய ஆன்மா இதமாக நடந்து செல்வதை உணர முடியும். இவையெல்லாம் நிறைவு செய்து நாம் அன்னத்திலே கை வைக்கின்ற போது நம் உடலும் உள்ளமும் தூய்மையாகுவது மட்டுமல்ல, வயிறும் நிறைந்திருக்கும். இப்படி ஒரு மனத்திற்கு, ஆன்மாவிற்கு மட்டுமல்ல உடலுக்கும் சேர்த்து இன்பத்தை தரக்கூடிய ஒரு கற்பதேனுவாக, காம விருட்சமாக, ஒரு மிகப்பெரிய அமுத சுரபியாக, காமதேனு பசுவை போல, கற்பக விருட்சம் போல ஒரு ஆன்மீக ஆலமரமாக விரிந்து பல உண்மையான பக்தர் என்கின்ற பறவைகளுக்கு வேடந்தாங்களாக விளங்குவதுதான் அம்பத்தூரிலே இருக்கக்கூடிய புவனேஸ்வரி பீடம். அதனுடைய கலங்கரை விளக்காக இருந்து நம்மை ஞான வழிகளில் வழிநடத்த வந்திருப்பவர்தான் மகா மகா புருஷர் மரியாதைக்குரிய பரத்வாஜ சுவாமிகளுடைய பாதார விந்தங்களை பற்றுவோம். இறைவன் நாமத்தை நாளெல்லாம் உச்சரிப்போம். நாமும் உள்ளமும் இல்லமும் குடும்பமாக மட்டுமல்ல நண்பர்களோடு சேர்ந்து நாளெல்லாம் உயர்வோம். புவனேஸ்வரி திருவடிகளுக்கு சரணம். பரத்வாஜ சுவாமிகளுடைய பாதார விந்தங்களை தரிசித்து மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் நாம் நேரம் கிடைக்கின்ற போது சந்திப்போம். நல்ல விஷயங்களை சுவாமிகளுடைய அருளாசியோடு சிந்திப்போம். வணக்கம்.